Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே ஒரு அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கின்றார்கள். அது தேவையே இல்லை. காரணம் என்னன்னா, நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் நமக்கு அமையுமானால், நமது மனமும் உடலும் சரியான பாதையை நோக்கி நகருமானால், தர்ம வழியில் நடக்குமானால் சனி பகவானுடைய எந்த பாதிப்புகளும் நம்மை நெருங்குவதில்லை. இந்த சனி பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த 2025 நடைபெறுகின்ற அந்த மூன்று பயிற்சியோடு சேர்த்து தான் நான் சனி பயிற்சியுடைய பலாபலங்களை சொல்ல போகின்றேன். அப்படி பார்த்தோம்னா 2025 நடைபெறுகின்ற சனி பயிற்சி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர். நீண்ட கால பயிற்சி, மற்ற கிரகங்கள் எல்லாம் குரு கால பயிற்சியாக இருந்தாலும் கூட நீண்ட காலமாக ஒரு 2.5-3 வருடங்கள் சனி பகவானுடைய பயிற்சியில தன்னுடைய வலையில் அவர் வைத்திருப்பார். நாம் செய்த வினைக்கேற்ற விளைவை தரக்கூடியவர் தான். அந்த வகையில பார்க்கும்போது இந்த 2025ஆம் ஆண்டு நம் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் தருமா, நல்ல முன்னேற்றம் கிடைக்குமா, கலங்கிய நம் வாழ்வு நல்ல முறையில் நடப்பதற்கான சந்தர்ப்பங்கள் அமையுமா என்றெல்லாம் நினைப்பது கேட்பது இயற்கை தானே. அந்த வகையில பார்க்கும்பொழுது 2025ஆம் வரக்கூடிய பலம் வாய்ந்த ஒரு பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி தான். சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அப்புறம் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகின்றார். எப்ப பார்த்தீங்கன்னா 29/3/2025 வாக்கிய பிரகாரம் அவர் பயிற்சி ஆனாலும் கூட இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கு 18/5/2025 பயிற்சி ஆகின்றார். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான கெடுபலனையும் நற்பலனையும் தந்து விடாது. அந்த வகையில யோககாரகனாகிய ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் 18/5/2025 ஆண்டு பயிற்சி ஆகின்றார். கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் முன்ன பின்னதான், அவ்வளவுதான். அதே நேரத்துல குரு பகவான், குரு பார்க்க கோடி நன்மை என்கின்ற வகையில குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 15/5/2025 அன்று பயிற்சி ஆகின்றார்கள். ஒரு குறுகிய காலமாக இருந்தாலும் கூட இந்த கிரகங்களுடைய பயிற்சியும் சனி பயிற்சியுடைய நன்மை பலனையும் கெடுபலனையும் கூட்டி குறைத்து தரக்கூடியதுதான். அப்படிப்பட்ட ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி பயிற்சி. இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போமானால், கடந்த காலம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல கர்ம சனியாக இருந்தவர் இந்த காலத்துல பாத்தீங்கன்னா லாப சனியாக வருகின்றார். எவ்வளவு கண்ணீருங்க, எவ்வளவு வேதனைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள், எத்தனை ஏமாற்றங்கள் எல்லாம் உடல் ரீதியா, மன ரீதியா, தொழில் ரீதியா சந்தித்து வந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம், ஒரு நிம்மதியான ஒரு காலம் இது அமையுமா இந்த சனி பயிற்சி என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்கலாம்.
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, எவ்வளவு தூரம் ஓடி கலைச்சிட்டீங்க, எத்தனை ஏமாற்றங்களை சந்தித்தீர்கள், குடும்பத்துல நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை சந்தித்தீர்கள். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குடும்பம், நல்ல தொழில் அத்தனையும் அமைந்தும் கூட அதை அனுபவிக்க முடியாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்தீர்கள். கவலையே பட வேண்டாம். இழந்த அத்தனையும் திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு தான் இது. இதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கடந்த காலத்துக்கு ஏற்பட்ட அவமானங்களையும் கசப்புகளையும் ஒரு பாடமாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது 2025 நடைபெறுகின்ற இந்த ஒரு சனி பெயர்ச்சி 12 ராசி 27 நட்சத்திரம். இதுல ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற ஒரு அருமையான ஒரு காலகட்டம் தான். குறிப்பா வீட்டில் இதுவரை தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய சுபகாரியங்கள் அத்தனையுமே தடை நீங்கி நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் தொழிலை பொறுத்த வரைக்கும் நிதானமாக முன்னேறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சனி பகவான் அமைத்து தருவார். களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் இவரோடு துணை இருப்பதனால குடும்பத்தில் நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ அதில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் தகர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு வாழ்க்கை. ஒரு நிம்மதியான ஒரு தொழில் இல்லை, அந்த தொழில் அமைந்தாலும் கூட அது நிம்மதியை நடத்த முடியல, ஒரே போராட்டமான ஒரு வாழ்வு. என்ன செய்வது என்று கைப்பிசைந்த உங்களுடைய நிலைக்கு கவலையே பட வேண்டாம். தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அருமையான ஒரு சந்தர்ப்பம் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் அவருடைய நிலையை நினைத்து பார்க்கின்றார்கள். அதிக கெடுபலனை தந்து விடுவாரோ, நம் வாழ்வை எல்லாம் புரட்டி போடுவாரோ என்றெல்லாம் கலங்குகின்றீர்களா? அப்படிலாம் இல்லையே. இவர் கொடுப்பதை எவர் தடுப்பார்? யாரு? சனி கொடுப்பதை எவர் தடுப்பார்? இவர் தடுத்து விட்டால் எவர் கொடுப்பார் என்பதை போலத்தான் இறைவனால் நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரி தான் சனி பகவான். நல்ல தசாபுக்தியும் இறையருளும் குருவருளும் தொடர்ந்து இந்த 2025 நடைபெற்ற சனி பெயர்ச்சியில ரிஷபராசிக்காரர்கள் பெறப்போகிறீர்கள். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கொடுத்து கையெழுத்து போடுவதோ நீங்கள் முன்னின்று உதவி செய்வதோ இந்த காலகட்டத்தில் கவனமா இருக்கணும். குறிப்பா சொல்ல போனா ஒரு அருமையான கிரகம் இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் மட்டுமே அல்ல, கடந்த காலத்தில் ஏற்பட்ட துன்பத்திற்கும் துயரத்திற்கும் உங்கள் கண்ணீரை துடைக்கின்ற கரத்திற்கு சொந்தக்காரர்கள் 2 பேர். அதுல ஒருவர் தான் புதன். புதனினுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையாவிட்டாலும் கூட இந்த சனி பெயர்ச்சியில புதன் செவ்வாய் இந்த இருவருமே அற்புதமான பலனை தரப்போகின்றார்கள். ஒரு 2-3 காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா செவ்வாய் வக்ரகதியில் இருக்கின்றார். அதே நேரத்துல குரு பகவானும் வக்ரகதியில் இருக்காங்க.
ஒரு 2, 3, 4 மாதத்திற்கு அப்புறமா பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம். இந்த வக்ரகதியில் இருந்த குரு பகவானும் வக்ரகதியில் இருந்த செவ்வாயும் ஒரு அற்புதமான பலனையும் ஒரு நல்ல யோக பலனையும் ரிஷபராசிக்கு தரப்போகின்றார்கள். பணவரவை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாகின்ற ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்து அதன் காரணமாக குடும்பத்துல மனசுல ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமாக பயணம் செய்வதனால சுப செய்திகளை அடுத்தடுத்து நீங்கள் சந்திக்க நேரிடும். என்னை பொறுத்த வரைக்கும் வருமானம் உயரும், தொழில முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரத்துல உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை, மனதில் இருக்கக்கூடிய ரகசிய விஷயங்களை, குடும்ப சம்பந்தமான விஷயங்களை யாரோடும் பகிர்ந்து விட வேண்டாம். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இருப்பதும் இந்த காலகட்டம். கடந்த காலத்திலே நல்லது கெட்டதை புரிந்து கொண்டீர்கள் அல்லவா? ஒரு பழமொழி சொல்ல போற ரிஷபத்துக்கு, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவில் வாடி இருக்குமாம் கொக்கு என்பதை போல அந்த வாட்டம் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் உடல் ரீதியா மனம் ரீதியா நடப்பதற்கான ஒரு அருமையான காலகட்டம் இந்த சனி பகவான். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் அருமையான சந்தர்ப்பத்தை உங்களுக்கு வழங்கி தருகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தொழில், அந்த தொழில இருந்து வந்த இடர்பாடுகள், பிரச்சனைகள், கலக்கங்கள், துன்பங்கள் அத்தனையும் மாறி ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த காலத்துல பெற போகின்றார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம், எதிரிகளுடைய தொல்லை குறையும், தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கின்ற வலிமை ஏற்படும். நல்ல தகவல்கள் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நல்ல சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும். குறிப்பா சொல்ல போனா தொட்டதும் துலங்கும், தொழில பொறுத்த வரைக்கும் வெற்றி நடைபெறும். போதுமே போதுமே. இந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மனம், உடல், தொழில் இந்த மூன்றும் அற்புதமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். அதே நேரத்துல மூன்று பலத்தை கடந்த காலத்தில் நீங்கள் இழந்து விட்டீர்கள் என்றே சொல்ல வேண்டும். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த இழந்த மூன்று பலத்தையும் பெறுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம் ரிஷபராசிக்கு. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கர்மசனியாக இருந்தவர் இப்ப லாபசனியாக மாறுகின்றார். ஒரு அருமையான சந்தர்ப்பம். தயவு செய்து தவறான பாதையை நோக்கி செல்லுகின்ற, தவறான பாதையில் வாழ்வை நடத்துகின்ற ஆண் பெண் தொடர்பு இருந்தா வேண்டாங்க. அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு நல்ல சந்தர்ப்பம். எவ்வளவு வேதனைகளை அனுபவித்து விட்டீர்கள். அந்த வகையில இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை சனி பகவான் தருகின்றார். அதே நேரத்துல திருத்தணி அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த பாதசனீஸ்வரருடைய ஆலயத்தின் சிறப்பு, அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினாலே சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்வீர்கள். ஆனால் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை, எது நம் வாழ்க்கைக்கு தடையாக இருந்ததோ அந்த தடையை நீக்கி நம்மை உயரத்தில் உன்னதமான நிலையில் உட்கார வைத்து அழகுவாக்கின்ற ஒரு அற்புதமான பயிற்சி இது சனி பயிற்சி ரிஷபராசிக்கு அமையும்.